அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாம் வந்து ரிலாக்ஸாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுற ஒரு நாள். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா அமாவாசை இருக்குது. அதனால் கொஞ்சம் பேர் வீட்டில் நான்வெஜ் செய்ய மாட்டீங்க, அது கொஞ்சம் வருத்தம். இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி 10/3/2024, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 27ஆம் தேதி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. திதி அமாவாசை திதி பகல் 2:30 வரை இருக்குது. திதி கொடுக்கறது இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். மத்தியானம் 2:30க்கு மேலே பிரதம திதி வருது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 1:55 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் காலை இரவு 1:55 வரை சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் வருது. இன்றைக்கி வந்து சர்வ அமாவாசை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலையில் 4:30 முதல் 6 மணி வரை இருக்குது. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா கௌரி நல்ல நேரம், நல்ல நேரம் காலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலையில் 3:30 முதல் 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. மாலை அதே நேரம் தான் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:26க்கு இருக்குது. கிரகநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அதே நிலைமை தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கடகராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு சிம்ம ராசிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான ஒரு கரிநாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி முயற்சி, ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு சிநேகிதம், கடக ராசிக்கு மறதி, சிம்ம ராசிக்கு சுபம், கன்னி ராசிக்கு ஆய்வு, துலாம் ராசிக்கு ஆர்வம், விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு அதிர்ஷ்டம், கும்ப ராசிக்கு சாதனை, மீன ராசிக்கு ஆசை. இன்றைக்கி எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு சுமாரான நாள். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் புது பொலிவோடு இருக்கிற நாளாக இருக்கும். தெம்பும் பொலிவும் நல்லாவே இருக்குது. வியாபார ரீதியான வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பசங்க வகையிலையும் இன்றைக்கி வந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்றைக்கி உங்களை சுற்றி நிறைய சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட தனித்திறமையை பயன்படுத்தி உங்களோட இலக்குகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட மனசில் இருக்க தெளிவு இன்றைக்கி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வேலை இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் உங்களோட தனித்திறமை மூலிமா உங்களோட பணிகளில் வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா நல்ல ஒரு பிணைப்பும் அன்பும் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மை மற்றும் திறமை காரணமாக உங்களுக்கு வரவுகள் ஊக்கத்தொகைகள் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளுக்கு தேவையான போதிய பணம் உங்ககிட்ட வாய்ப்பு இருக்கிறனால எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் இன்றைக்கி நாளில் பொறுத்தளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் மன உறுதியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பசங்களும் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் கூட்டாளிகளால் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி சீரான பலன்கள், விருந்தினர்களோட வருகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்கள் கிட்ட இருக்கிறதுனால நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பின் காரணமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது தொழில் செய்கிற இடத்துல. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ள நாளாக இருக்கும். நல்ல புரிதலும் அந்யுன்யமும் ஏற்பட்டு சந்தோஷம் கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு நல்லாவே இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கனால எந்த பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, நல்லாவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீண் செலவுகளால் சேமிப்பு குறையும். வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் தெரியும். பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாகும். ஆனாலும் கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பணிகளை மேற்கொள்வதில் சின்னதாக தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கவலை தரும். இன்றைக்கி உங்களோட பதட்டத்தை கட்டுப்படுத்த நான் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆன்மீக வழியில் இன்றைக்கி ஈடுபாடு தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முக்கிய பணிகளை உங்களால் செஞ்சு முடிக்க முடியாது. அதே மாதிரி சில தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கும். நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்தியான சூழ்நிலை கிடையாது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை பரிமாறிக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். அவங்கள மகிழ வைக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. சம்பாதிக்கிறதாலும் எந்த தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த சின்னதாக ஒரு தூக்கம் இல்லாத காரணத்தில் ஆரோக்கியம் பாதிக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்பு ஏற்படும். இன்றைக்கி தேவையில்லாத அறிமுகம் இல்லாதவங்க கூட வீண் வாக்குவாதங்களோ இல்லைன்னா பண விஷயமாக கொடுக்கல் வாங்கலோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. கவனமாக எல்லா காரியங்களையும் செய்கிறது நல்லது. இன்றைக்கி நிறைய சவாலான சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் உங்களோட மனநிலை ஒருநிலைப்படுத்த முடியாது. அதனால் மன உறுதியும் பொறுமையும் இன்றைக்கி உங்கள்கிட்ட கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படாமல் எந்த ஒரு செயலையும் கவனமாக செய்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்குது தொழில் வேலையில். அதே மாதிரி உங்களோட முயற்சிக்காக என்ன தான் சிறப்பாக இருந்தாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலை சரியில்லாத காரணத்தினால ரெண்டு பேராலையும் மோதல்களோ இல்லைன்னா வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியான போக்கை மேற்கொள்கிறது அவசியம். சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. சம்பாத்தியமும் குறைவாக தான் இருக்குது. பணத்தட்டுப்பாடு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி இல்லைன்னா சாப்பாடு சம்மந்தப்பட்ட செரிமான பிரச்சனை இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களை பசங்களால் மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் அதிகரிக்கிற நாளாக இருக்கும். நண்பர்களோடு இருந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் விலகும். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சி இன்றைக்கி வந்து ஒற்றுமை ஏற்படும். தொழிலில் இருந்த மந்த நிலை நீங்கி லாபம் ஏற்படுற நாளாக இருக்குது. சுப காரியங்கள் இன்றைக்கி கைகூட நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட ஆர்வம் அதிகமாகிற வகையில் சில சூழ்நிலைகள் இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆச்சரியமும் உற்சாகமும் நல்லாவே இருக்கும். உங்களோட கடின உழைப்பு காரணமாக நிறைய வந்து லாபமோ இன்சென்டிவோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமான நடந்துக்குவீங்க. ரெண்டு பேரும் அனுசரித்து போகிறதுனால இன்றைக்கி வந்து உங்களால் ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் ஏற்படுத்திக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. வரவு நல்லா இருக்குது. உங்களுக்கு உயர்வான பணம் நிதி நிலைமை இருக்கும். இன்றைக்கி அதிகமாக சம்பாதிக்கிற நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஆரோக்கிய பாதிப்பும் கிடையாது. உங்களோட திடமான ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆகையால் இந்த நாளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நாள் நல்லபடியாக போகும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அமையும். கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். நிகழ்வுகள் எல்லாமே சீராக நடக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறது நல்லது. அது மூலிமா நல்ல நன்மை கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறந்த வளர்ச்சி இருக்குது. இன்றைக்கி முழுசும் மும்முரமாக இருக்கிற நாளாக இருக்கும். முறையாக திட்டமிட்டு செய்கிறனால எந்த ஒரு வேலையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள நகைச்சுவையான தருணங்களை பகிர்ந்து கொள்வது இன்றைக்கி நல்லா இருக்குது. அது மூலிமா ரெண்டு பேரும் இன்றைக்கி புரிதலும் அந்யுன்யமும் சந்தோஷமும் இருக்கிற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கணிசமாக இருக்குது. தாராளமாக உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சிக்க முடியும். உங்களோட பயனுள்ள விஷயங்களுக்கு இன்றைக்கி வரவு பணத்தை செலவு செய்கிறனால சந்தோஷமாக இருக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோட இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு பொறுத்தளவுக்கு பண விஷயம், ஆரோக்கியம் எல்லா ஒரு விதமும் நாள் நல்லபடியாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப செய்திகள் வரும். அதே மாதிரி உறவினர்களும் நட்போடு இருப்பாங்க. நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் இன்றைக்கி நிறைவேறும். வெளியூர் பயணங்கள் வந்து இன்றைக்கி அனுகூலமான பலன்கள் தரும். வியாபார ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி விருப்பமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகணும். அதே மாதிரி எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. பிரார்த்தனையோ இல்லைனா கோயிலுக்கு போகிறது இன்றைக்கி நல்ல பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி அசதியாக இருக்கிறனால சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக திட்டமிட்டு பணியாற்றுவது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அவங்க பேசும்போது, ரெண்டு பேரும் பேசும்போது மேன்மையாகவும் இனிமையாகவும் பேசுகிறது அவசியம். அப்படி கொண்டு போனீங்கன்னா நாள் சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, கையிருப்பும் இருக்குது. ஆனால் உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கேஷுவலாக விட்டுற வேண்டாம். நடக்கும் போதும் கவனம்.
அடுத்த ராசி விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உற்றார் உறவினர்கள் மூலிமா வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட விரோதத்துக்கு இன்றைக்கி ஆளாக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட உதவியால் கடன் பிரச்சனை குறையும். வியாபார விஷயமாக மேற்கொள்கிற பயணம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி சில கடினமான சவாலான சூழ்நிலைகளை கையாள வேண்டியிருக்கு. இறை வழிபாட்டோட மூலிமா ஆறுதல் பெற முடியும். இசை கேட்கிறது மூலிமா ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் குழப்பமான சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீவிரமாக நடந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் விட்டுட்டு கொஞ்சம் கேஷுவலாக நட்போடு அன்போடு பேசி பழகிறது இன்றைக்கி அவங்கக்கிட்ட நல்ல உறவை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவும் இருக்குது. அதனால் கடன் அதிகமான செலவு காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். கொஞ்சம் நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காய்ச்சல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாட்டு விஷயத்துலையும் வெளியில் சாப்பிட்ற போது கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது மூலிமா பிரச்சனைகள் தீரும். புதிய மாற்றங்களால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. இருந்தாலும் பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட எண்ணங்கள் இலக்குகள் நிறைவேறும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுத்தீங்கன்னா நல்ல பலன் தரும். உங்களோட செயல்களை மூலிமா உங்களோட வெற்றிக்கு கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்தியோட வேலையை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆதரவு, அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு, மேலதிகாரிகளோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு எல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல உறவு இருக்கும். இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்றதுனால இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் பற்றாக்குறை, நெருக்கடிகள் இருக்குது. இன்றைக்கி பணம் வரவு இருக்கும். அதே மாதிரி பிரச்சனையை தீர்த்துருங்க, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். திடமான மன காரணமாக இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் நாள் நல்லபடியாக போகும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் பொறுப்போட சிக்கனத்தோடு நடந்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் பொருளாதார விஷயத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. பயணங்களால் நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி விரும்பும் பலன்களை அடையக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கி நாளை வந்து நம்பிக்கையோடு கொண்டு போக முடியும். உங்களோட இலக்குகளை அடையறதுக்கு உங்களோட நம்பிக்கை உணர்வு முக்கியமாக அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவாலான சூழ்நிலை இருந்தாலும் பொறுமையோடு சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணிகள் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆரோக்கியத்தை கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை அது பாதிக்கும். அதனால் துணையோட பேசும்போது மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீட்டு பெரியவங்களோட உடல் ஆரோக்கியத்திற்காக பணம் கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் சேமிக்கிறது இல்லாதனால கவலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத உணர்வுகள் உங்களோட எண்ணங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு தலைவலி வரும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களோட குடும்பத்தில் சின்ன இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் விலகி கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். மற்றபடி தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் கொஞ்சம் வெற்றியை தரும். லாபம் கொஞ்சம் வரும். இன்றைக்கி வந்து பெண்களுக்கு கொஞ்சம் பணி சுமை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். சேமிப்பு கொஞ்சம் பார்த்துக்கங்க. இன்றைக்கி கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களோட பணிகள் முடிக்கிறதுல கடினமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக இருந்த மோதல்கள் இருக்கும். அதை இன்றைக்கி பேசி உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கிறது நல்லது. இவ்வளோ நாள் இருந்த தவறான புரிதல் கொஞ்சம் குறையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களோட தேவைகளை பூர்த்திக்க செஞ்சிக்க பணம் இருக்குது. மற்றபடி சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் அதே மாதிரி தூக்கம் இல்லாத காரணமாக கண்ணில் எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி கூட பிறந்தவங்க வகையில் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி உறவினர்கள் கூட சின்னதாக வாக்குவாதங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசும்போது இன்றைக்கி கவனமாக பேசுகிறது நல்லது. தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்கிறது மூலியமாக லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாயிருக்கும். இன்றைக்கி நீங்கள் விரும்புகிற பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களோட சமநிலையை தக்க வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சில சவால்கள் இருக்குது, இருந்தாலும் நன்மையான பலன்கள் கிடைக்க அனுசரித்து போகிறது அவசியம். இன்றைக்கி தைரியம் உங்ககிட்ட நல்லாவே வேணும். அதே மாதிரி வேலை தொழில் பொறுத்தளவுக்கு கவனக்குறைவு காரணமாக இன்றைக்கி பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திறமையாக பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி திட்டமிட்டு பணியாற்றவும் செய்யணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை நீங்கள் உங்களோட துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவு மேன்மையாகவும் அன்பாகவும் இன்றைக்கி அவங்க கூட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில பண இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட குடும்பத்திற்கு நீங்கள் தேவையில்லாமல் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலையை அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சாப்பாட்டு விஷயத்துலேயும் வெளியில் போகும்போது கவனமாக எண்ணெய் பதார்த்தம் இல்லாமல் சாப்பிட்றது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இது இன்றைக்கி ஒரு சுமாரான ஒரு நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சில ராசிகளுக்கு நன்மைகளும் சில ராசிகளுக்கு சில பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை வாழ்த்துக்கள். இன்றைய நாள் இனியதாய் அமையட்டும். நன்றி, வணக்கம்.